அக்கா, நான் சொல்ல போற உண்மையை கொஞ்சம் நிதானமா கேளுங்க. என் மேல தப்பு எதுவும் இருந்ததுன்னா இப்பவே என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துங்க. முதல்ல என்னன்னு சொல்லுமா. நீ பேச பேச எனக்கு நெஞ்செல்லாம் பட பட படன்னு வருது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் கர்ப்பமா இருந்தேன் இல்லையா? வளர்ச்சி விஷயத்துக்கு இப்பதான் வாரா, எதுவும் தெரியாத மாதிரி காமிச்சுக்கோ. ஆமாம்மா, ஏன் அதுக்கு பெண்ண? அக்கா, அது நான் உண்மையாவுமே கர்ப்பமா இல்லக்கா. எல்லாருக்கிட்டையும் பொய் சொன்னக்கா. என்னம்மா சொல்ற? பொய் சொன்னியா? ஐயோ, இந்த விஷயம் அத்தைக்கு உன் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா ஐயோ தாங்க மாட்டாங்களே. அம்மா, என்னம்மா இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? எப்படி ஒரு பொய் சொல்ல உனக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? அக்கா, நான் சொல்லி முடிக்கிற வரை எதுவும் கேட்காதீங்கன்னு சொன்னல, என்னன்னு சொல்லுமா? அக்கா, உங்களுக்கும் எனக்கும் இந்த வீட்டுல சண்டை நடந்து அத்தை என்னை திட்டி வீட்டை விட்டு அனுப்புனாங்க இல்லையா? அப்ப நான் என் அம்மா கிட்ட போய் ஓட அழுதேன். அம்மா, அந்த வீட்டுல நான் சின்ன மருமகளா இருக்கிறதால என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அக்காவுக்கு எதாவது செய்யறாங்க. அக்கா தான் குடும்பத்தையே எடுத்து நடத்துறாங்க. எனக்கு அங்க கொஞ்சம் கூட மரியாதையே இல்லம்மா. ஏம்மா என்னை இவ்வளவு கேவலப்படுத்துறாங்கன்னு நான் கேட்டதுக்கு எங்க அம்மா சொல்லுச்சு, உன் வயிற்றுலயும் ஒரு புழு பூச்சி உண்டாச்சுன்னா உன்னையும் அவங்க மதிப்பாங்கடி, உங்ககிட்டயும் குடும்ப பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க. நீ தான் குழந்தை பெத்துக்க தகுதி இல்லாதவள, உன்னைய எப்படி அவங்க மதிப்பாங்கன்னு சொன்னாங்கக்கா. இனிமே என்னால இந்த வீட்டுல வாழவே முடியாதுன்னு எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. எப்படியாவது என் புருஷன் கூட சந்தோஷமா வாழணும், நானும் ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு தான் அப்படி ஒரு பொய் சொல்லி என் வீட்டுக்காரரை வர வச்சேன். நானும் இந்த வீட்டுக்கு வந்தக்கா. எத்தனை நாளைக்கு தான் பொய்யா கர்ப்பமா இருக்கிற மாதிரி நடிக்கிறதுங்கிறதுக்காக தான் இப்ப வந்தானே என் காலேஜ் ஃப்ரெண்டுன்னு அந்த பையன் போலியா டாக்டரா எனக்கு வைத்தியம் பார்க்கறேன்னு சொன்னாக்கா. ஏஞ்சி பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறியா? உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேடி. அக்கா, இவ என்கிட்ட 2 லட்சம் பணம் வேணும்னு கேக்குறாக்கா. இல்லைன்னா எல்லாருக்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிடுவேன்னு என்ன ரொம்ப மிரட்டுறாக்கா. எனக்கு நீங்க தான் உதவி பண்ணணுக்கா. எனக்கு உதவி யாருமே இல்லக்கா. என் அம்மா பேச்ச கேட்டதால தான் நான் இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன். எனக்கு எல்லாமே நீங்க தான்க்கா. எனக்கு உதவி பண்ணுங்கக்கா. அக்கா, எனக்கு உதவி பண்ணுங்க. ஏண்டி டயனா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு என்கிட்ட உதவி வேற கேக்குறியா? சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? கர்ப்பமா இருக்கன்னு போய் சொல்லி இந்த குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திருக்கியடி. எங்களை விடு, உன் புருஷன் பாவம், அந்த தம்பியை உன்னைய மாதிரி தானே குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்டயும் இப்படி ஒரு நாடகத்தை நடிச்சிருக்கியே. ஏடி, வீட்டுல மாமியா மருமகன சண்டை வரத்தான் செய்யும். அதுக்காக பொய் வேஷம் போட்டு ஏமாத்துவியா? இதுல என்னைய வேற உனக்கு உதவி பண்ண சொல்ற. பாரு, ஒழுங்கு மரியாதையா நீ ஏன் வந்து எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்றியா? இல்ல நானே உண்மையை சொல்லி உன்னைய வீட்டை விட்டு துரத்தட்டுமா? அக்கா, அக்கா, என்னக்கா நீங்க? அக்கா, எனக்கு உதவி பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி பேசுறீங்க. அடச்சி, நீ பாட்டே. நீ செஞ்ச அந்த கேவலமான செயலுக்கு நான் உடனடியா இருக்கணுமா? இரு இரு, இப்பவே அத்தையை கூப்பிட்டு அந்த பையன் யாரு என்னன்ற விஷயத்தை சொல்றேன். நீ பண்ண வேலைக்கு உனக்கு பாடம் போட்டாம விட மாட்டேன்டி, விட மாட்டேன். அக்கா, அக்கா வேணாக்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, உங்க காலில் விழுந்து கேக்குறேன்க்கா. நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறக்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, என் வாழ்க்கைய பாருங்கக்கா. ஏய் ஏய் ஏய், இந்த மாதிரி கேவலமா நடிக்கிற வேலையில என்கிட்ட வேணாம். யாரு எப்படிப்பட்டவ, எது எதுக்கு எப்படி பண்ணுவனே எனக்கு எல்லாம் தெரியும்டே. இப்ப டயனா, ஒழுங்கா வந்து வீட்டுல எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிடு. சொல்லிட்டா உனக்கு நல்லது, இந்த வீட்டுல உனக்கு இருக்க இடம் உண்டு. அப்படி இல்லையா நீ பாட்டுக்கு பொட்டி படிக்க தூக்கிக்கிட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா.
ராசாத்தி, என்ன உள்ள ஒரே சத்தம்?
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல ஏதோ ரொம்ப சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு.
இந்த டயனாவை தேடி ஒரு பையன் வந்தா இல்லையா, ஒரு வாய் காப்பி கூட கொடுக்காம அப்படியே அனுப்பி வச்சுட்டா. அதான் ஏன்டி எதுக்குன்னு கேள்வி கேட்டேன்.
என்ன மாடா அந்த பையனை சாப்பிட சொல்லி அனுப்புனா என்ன? நம்ம வீட்டுக்கு வரவல இப்படி அனுப்புவாங்க?
இல்ல மாமா, நான் அவனை இருக்க தான் சொன்னேன். அவன் தான் வேலை இருக்குன்னு கிளம்பிட்டான். தாரு மாமா கிட்ட உண்மையை நீயே சொல்றியா இல்ல நான் சொல்லவா? அக்கா அக்கா நான் எப்படிக்கா சொல்றது?
என்னத்த சொல்லணும்? என்ன ஆச்சு?
அதுவா என்னண்டே உங்க தம்பி பொண்டாட்டிக்கிட்டே கேளுங்க.
என்ன மாடாயனா என்ன ஆச்சு சொல்லு.
மாமா நான் சொல்ல போறதை கேட்டு கேட்டு நீங்க என்னைய. அட என்னத்த சொல்ல போற? ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க உன் புருஷன் வர மாட்டேங்கிறங்கிற சொல்ல. ஏன் அப்படி பயந்து சாவுற? பொம்பளையில மட்டும் ஆஸ்பத்திரியில போய் உடம்ப காமிச்சு உடம்புக்கு எதுவும் பிரச்சனைன்ட்டா போதுமா? அக்கா மாமா டயனா அவ அம்மா கூட ஆஸ்பத்திரிக்கு போனாலாம். ஆஸ்பத்திரியில டாக்டர் ரெண்டு பேரையும் செக் பண்ணிட்டு தான் இனிமே ட்ரீட்மெண்ட் எதுவும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோலாம். உங்க தம்பி கிட்ட கேட்டதுக்கு என்னால ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது, ஆஸ்பத்திரிக்கு போனா என் மான மறுவாதை என்ன ஆகுறது, நான் என்ன ஒண்ணுத்துக்கு துப்பலாதவனானே அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காரு. அதை தான் சொல்லிக்கிட்டு ஓட ஒப்பற வைக்கிறா. அப்பா நான் கூட பயந்தே போயிட்டேன். அப்ப ராசாத்தி இவ்வளவு நேரம் நம்ம கிட்ட நடந்துக்கிட்டதெல்லாம்.
ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேங்கிறேனா? அவன் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இரு நான் அவன்கிட்ட பேசுறேன்.
நீங்க தான் பேசணும் மாமா. இந்தா நான் இவளை சமாதானப்படுத்தி சாப்பிட கூப்பிட்டுட்டு வரேன். நீங்க போய் உங்க தம்பியை கூப்பிட்டுட்டு வாங்க. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசலாம். அவருக்கு என்னதான் பிரச்சனை என்னதான் வேணும்னு நாலு பேர் முன்னாடி நல்லா நிக்க வச்சு கேள்வி கேட்டாதான் அவர் மனசுக்குள்ள இருக்கிறது வெளில வரும்.
ம் சரிதா. ஏன்னா நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன நாங்க இருக்கோம் சரியா? உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி நாங்க உன்னையும் நல்லபடியா வாழ வைப்போம் சரியாமா?
ஆ சரி அக்கா, கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே போயிடுச்சு. ஏடி என்னடி நீ என் வாழ்க்கையை காப்பாத்துற குலசாமி நீங்க தான் எனக்கு உதவி பண்ணுங்க, உங்களால மட்டும் தான் உதவ முடியும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கினேன். எப்படி உன்னைய காட்டி கொடுப்பேன்? இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன ஆவறது? உன் அம்மா உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்காங்க. 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கலான்ற பழமதியே இருக்குடி. அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத சரியா? இந்தாரு இந்த பையன்கிட்ட நான் பேசிக்கிறேன். அவன் உன்னைய எதுவும் கேட்க மாட்டான். ஆ எப்படிக்கா அவனுக்கு 2 நாள்ல பணம் கொடுக்கலனா எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் இருக்கானே. அக்கா பாத்துக்கிறேங்கிறல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. இவரு இனிமே என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. என்னால தீர்த்து வைக்க முடியலன்னா யார் மூலியமாவது நான் தீர்த்து வைக்கிறேன். மாமியா வீட்டுல நடக்கிறதெல்லாம் போய் உடனே உடனே அம்மா வீட்டுல சொன்னா பாவம் தாமரை சித்தி மனசு எம்பிட்டு பாடுபடும். சத்தமாவளா செல்லமாவளா பெத்துட்டோம், நம்ம பிள்ளைய எப்படியாவது வாழ வைக்கணும்னு சொல்லி பாத்தியா அது எம்பிட்டு பெரிய காரியத்தை செய்ய போயிருக்கு பாத்தியா? சரி இந்தா நீ இப்படியே உம்முன்னு இருக்காத, அத்தை என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாவ. நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டே இரு. ஆ அக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. எனக்கு இப்ப மறுஜன்மம் எடுத்த மாதிரி இருக்குக்கா. என் வாழ்க்கையை நீங்க எனக்கு திருப்பி கொடுத்த மாதிரி இருக்குக்கா. உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடலாம்க்கா. இனி நீங்க தான் என் குலதெய்வம். என் உயிர் இருக்கிற வரை உங்களை நான் எப்பவும் என் மனசுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அட அதெல்லாம் வேணாமா, நீ சந்தோஷமா வாழ்றதை நான் பார்த்தாலே போதும். நீ யாரு நான் யாரு, நம்ம ரெண்டு பேரும் கூட பிறக்காத அக்கா தங்கச்சிடி. இந்த வீட்டுக்கு ரெண்டு பேரும் நல்லபடியா வாழணுன்றதுக்காக வந்திருக்கோம். எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் கேட்கணும், உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் கேட்பேன். ஆமாக்கா, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு எப்பவும் உங்க கூட வந்து துணையா நான் இருப்பேன்க்கா. சரி சரி, இதை பத்தியெல்லாம் யாருக்கிட்டையும் பேசாத, இதை பத்தி நீ யோசிக்கவே கூடாது. ம் சரிக்கா. சரி வா போலாம். ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம், அத்தை பார்த்தாங்கன்னா சந்தேகப்படுவாங்க.
என்ன ராசாத்தி, நான் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புற? டயனா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடி. அதனாலதான் ஒரு கல் அடிச்சா ரெண்டு மாங்காவா வந்து விழுது. உன்னுடைய இந்த நடிப்பு திறமைக்கு நீ இந்த ஊர்ல இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. நம்ம ராசாத்தி இருக்கிற வரை எனக்கு கவலை இல்ல. ச்சே, டயனா பாவம், இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்திருக்காளே. நம்ம கொஞ்சம் கூட அவளை பத்தி யோசிக்காம அவளை என்னென்னவோ பேசிட்டோம். எப்படியாவது நமக்கு முடிஞ்ச உதவியை அவளுக்கு செய்யணும். என்ன பண்றது, நம்ம தலையை அடமானம் வச்சாவது அவ வாழ்க்கைய ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்துடணும். என் கூட பிறந்த தங்கச்சி இருந்து இப்படியெல்லாம் சிரமப்பட்டா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? என்னோட போட்டியை அவளை நினைச்சதால தானே அவளுக்குன்னு நான் இதுவரை எதுவுமே செய்யலை. ஐயோ கடவுளே, நான் இவ்வளோ ஒரு மோசமாவா யோசிச்சிருக்கேன். இல்லை ரசாத்தி, இந்த ஊருக்குள்ள டயானாவை எப்படியாவது ஒரு நல்ல நிலைமையில ஆளாக்கி விட்டு அவளுக்குன்னு கையில ஒரு குழந்தைய கடவுளை கொடுத்துட்டானா போதும். அதுக்காக என்னால் முடிஞ்ச என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் யாரை எதிர்த்து பண்ணாலும் பண்ணுவேன். இதுதான் என் முடிவு, இதுதான் என் முடிவு. டயானா வாழ்க்கை எப்படியாவது சீக்கிரம் சரியா போயிடணும். அம்மா, உன்னை வீடு முழுக்க தேடுறேன், இங்க வந்து உட்காந்துருக்க. வாங்க, வந்து இப்படி உட்காருங்க. டயானா கிட்ட பேசுனியா? இது உண்மையை சொன்னாலா? என்னன்னு சொல்லு. இப்பவே என் மௌனம் ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லி அந்த சிறுக்கிய விளக்கமத்தை கொட்டு அடிச்சு வெளியே துரத்துறேன். அத்தை, நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லத்த, இங்க நடந்ததே வேற. என்னடி என்ன உளர்ற? வேற என்ன, வேற எதுவும் திட்டம் போட்டிருக்காளா? ஏண்டி சோத்துல நம்ம எல்லாருக்கும் விஷத்தை வச்சு கொல்ல பாக்குறாளா? ஏ அத்தை, சும்மா இருங்க. ஏதோ சும்மா வாய் துடுக்கா பேசுறான்றதுக்காக அந்த அளவுக்குலாமா அவ செய்வா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை. டயனாத்தனை நம்ம கிட்ட கற்பமா இருக்குன்னு போய் சொன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு காரணமே வேற அத்தை. போய் சொன்னதுக்கு காரணம் வேற இருக்கா? என்ன நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற? என்னவோ பண்ணி உன் மூளையை நல்லா செலவு பண்ணி வச்சிருக்கா. என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உன்கிட்ட என்ன சொன்னா? அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் செலவு பண்ணல அத்தை. சூழ்நிலையை தான் எடுத்து சொன்னா. இந்தா உள்ள போனதும் ஓனும் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறா. நீதாக்கா எனக்கு எல்லாமே, என் வாழ்க்கைக்கு நீ தான் இனி விளக்கேத்தணும்னு என்கிட்ட ஒரே அழுவ. அதெல்லாம் நீ நம்பிட்டியாக்கும்? ஆ அத்தை, அவ அழுவுறத நீங்க கண்ணால பாத்தியனா ஒரு நிமிஷம் நீங்களே கண்ணு கலங்கிருப்பீங்க அத்தை. அம்புட்டு நல்லவ கர்ப்பமா இருக்கன்னு எதுக்கு போய் சொல்லி எல்லாரும் ஏமாத்தணும்? ஆ சொல்லு சொல்லு, அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசுறல. சொல்றேன் பொறுமையா கேளுங்க. நம்ம கிட்ட சண்டை போட்டுட்டு அவிய அம்மா வீட்டுக்கு போயிருந்தால, போனதும் அவ அம்மா கிட்ட இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லி என் மாமி என்னைய பத்தி விட்டுட்டா, நீ அங்க நான் வாழவே முடியாதுன்னு கவலை விட்டுருப்பா போல இருக்கு. அப்பதான் தாமரைச்சிட்டு இந்த மாதிரி கர்ப்பமா இருக்கன்னு போய் சொல்லு, எல்லாரும் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள உன் புருஷனை ஊர்ல இருந்து வர வச்சு நிஜமாலுமே கர்ப்பமாயிடுன்னு எதுவும் விவரம் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. கேடு கட்ட இந்த மாதிரி கேடு வேலை பக்கத்தை அங்கிட்ட இங்கிட்ட சிலு சிலு சிலுன்னு ஆட்டிக்கிட்டு நின்னாலா அவளை இன்னைக்கு சும்மா விட்டதா இல்ல. பாத்தியா அவளை உன் வீட்டுக்கு வந்தமா தின்னமா கிளம்பணுமா இல்லாம என்னென்னத்தை செஞ்சு வச்சிருக்கா பத்தியா? என் மாமன் கிட்ட சொல்லி அவளுக்கு இன்னைக்கு ஒரு வேட்டு வைக்கிறேன். எத்த நடந்தது நடந்து போயிடுச்சு. இவளும் எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்லிட்டா. இனிமே நடக்க போறதை பத்தி தான் நாம யோசிக்கணும். இந்த பிரச்சனையை பெருசாக்கணும், நாலு பேருக்கு இந்த விஷயம் தெரியும். நாளைக்கு நம்ம குடும்பம் தான் நடுத்தருவுல சிரிச்சுக்கிட்டு நிக்கும். அதனால அப்படியே மூடி மறைக்க சொல்றியா? ஏட்டி இதெல்லாம் லேசுப்பட்ட விஷயமாட்டி. ஆத்தல மாவுல சேர்ந்துக்கிட்டு இன்னும் என்னென்ன அட்டகாசம் பண்ணிருப்பாளவ, என்னென்ன ஆவாத வேலை பார்த்திருப்பாளவ, அது உன் புத்தி கெட்டலையா? அதுவே என்ன கருமத்தையோ பண்ணிருக்காளவ. டயனா பாவம், அவ பண்ண தப்ப அவ ஒத்துக்கிட்டா. பண்ண தப்புக்கு மன்னிப்பு கட்ட பிறகு மறுபடியும் நாம அவையில சீண்டிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பெரிய பாவம். இனிமேலாட்டுக்கு திருந்தி வாழுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பாருங்க எத்த, இந்த என் மேல உள்ள நம்பிக்கையில தான் என்கிட்ட அவ சொல்லியிருக்கா. சரிதா எப்படியாவது உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு கொடுக்குறேன்னு நானும் அவளுக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன். அதனால நீங்க இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். அவளுக்குன்னு ஒரு புள்ள ஆயிடுச்சுன்னா அவ பாட்டுக்கு பேசாம அவ வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருப்பா. இத்த ஏண்டி இதெல்லாம் என்னடி இது, அப்படியே விட்டுட்டு போக வேண்டிய காரியமா? ஐயோ என்னால எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இத்த விடுங்கிறல, நீங்க பேச அவ பேச, நீங்க பேச அவ பேச, இப்ப குடும்பத்துல பிரச்சனை தான் ஆகும். உங்க மொவன் வாழ்க்கையும் டயனா வாழ்க்கையும் தான் பழா போகும். பரவாயில்லையா உங்களுக்கு? நான் எப்பவும் சொல்றதுதான், பொன்பாவும் பொல்லாதது. அதனால இதை பத்தி இனியும் நம்ம பேச வேணாம் இத்த. இதுதான் என்னோட முடிவு. நான் அப்ப சொன்னதுதான், இனி எல்லாம் உன் முடிவு தான், நீ செய்யறது தான். மனசுக்கு கொஞ்சம் சங்கட்டமா தான் இருக்கு. இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஆண்டவன் உன் கூட இருக்கணும். அத்தை நான் என்ன ஒருத்தவ குடிய கெடுக்கவா நான் யோசிக்கிறேன்? ஒருத்திய நல்லா வாழ வைக்க தானே ஆசைப்படுறேன். அதனால ஆண்டவன் அதுக்கு என்ன கூலி கொடுக்குறானோ அதை கொடுக்கட்டும் அத்தை. இதுவும் நடிப்பா இருந்து அவ உன்னை ஏமாத்திருந்தா என்னடி பண்ணுவேன்? அவ என்னை ஏமாத்துறாளோ நடிக்கிறாளோ அது கடவுளுக்கும் அவளுக்கும் மட்டும்தான் தெரியும். அவ பேசுற துணியை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல ஏத்த. ஏத்த அப்படி என்னை ஏமாத்தி என்னத்தை வாரிக்க போறா? என்கிட்ட கேட்டதெல்லாம் எனக்கு ஒரு குழந்தை வேணும், என் புருஷன் என்கிட்ட பாசமா இருக்கணும்னு மட்டும்தான். பாவத்தாவ குழந்தைலன்னு ரொம்ப ஏங்கி போயிருக்கா. இந்த நேரத்துல நாம தான் அவ மேல ரொம்ப கரிசனமா இருக்கணும் ஏத்த. உனக்கு தெரியாதுமா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சுக்கிட்டு நீ பேசுற. ஆனா தேனும் அதிகமா சாப்பிட்டுட்டா விஷமா மாறும், அதை மறந்துடாத. சரி விடுங்க, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம். நாளைக்கே ஏதாவது ஒரு பேங்க்குக்கு போய் இந்த பத்திரத்தெல்லாம் அடமானம் வச்சு என் கொழுந்தனுக்கு முதல்ல நல்ல ஒரு பிசினஸை உண்டாக்கி தரணும். இதையும் கேட்டால அவ? ஆமா ஏத்த, அப்பதான் அவங்க பையன் அவ கூடவே இருப்பாரு, அவளுக்கும் குடும்பம்னா என்னன்னு தெரியும். சரிம்மா, இனி நீயும் உன் புருஷனும் தான் முடிவெடுக்கணும். எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணு. எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. என்னத்தை வேஷம் போடுறாளோ என்னத்தை வேடிக்கை காட்டுறாளோ தெரியல. கடவுளே, கடவுள் என்னத்தை சொல்லியிருக்காரு? உனக்கு விரோதியா இருந்தாலும் அவியல்கிட்ட அன்பா இருக்கணும், அவியலுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இருக்க போற கொஞ்ச காலத்துக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு போலாமே. எல்லாருக்கும் நல்லது செய்யறது பெருசு இல்லம்மா, பதிலுக்கு திருப்ப அவியலும் நமக்கு செய்யணும் இல்லையா? இப்ப இருக்கிற உலகம்தான் எல்லாம் சுயநலமாவும் தனக்கு வேண்டியது மட்டும் கிடைச்சா போதும்னு இருக்காங்களே. இதுல உன்னைய மாதிரி நல்லவங்களை எப்படிமா தேடுறது? யார் எப்படி இருந்தா என்ன, நான் இப்படித்தான் ஏத்த. எனக்கு எப்பவும் நம்ம குடும்பம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தா போதும், வேற ஒன்றும் வேணாம். என் ஆசையே நீங்க நானு எல்லாரும் இந்த வீட்டுல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா மனசாலு நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தான் அத்தை வரும். இது நடந்த எதுவும் இன்னைக்கு நடக்காது, இன்னைக்கு நடக்க போறது என்னன்னு நாளைக்கு தெரியாது. நம்ம வாழ்றது நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை அத்தை. அதனால நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் எது வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு போலாம். உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பமா.